காசிக்கு பக்கத்தில் ஒரு நாடு உண்டு, நிடதம்னு பேரு, நிடத நாடுன்னு பேரு. அந்த நாட்டில் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான், நலச்சக்கரவர்த்தி மகாராஜான்னு பேரு. தமயந்திய திருமணம் செய்தான். அவன் என்ன பண்ணா, ஒழுக்க சீலமா இல்லை, சிவபூஜை பண்றது இல்லை, தன்னுடைய பாதங்களை ஒழுங்கா கழுவுறது இல்லை, ஆறு மணிக்குமே நகத்தை அப்படி கடிக்கிறது, முடியை போட்டு பிறன்றது, முடியை விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்கிறது, முறத்தை கமுத்தி வைக்கிறது, விளக்கமாற நெட்டு வைக்கிறது, சீரியல் பார்க்கறது, ஆறு மணிக்கு மேலே விளக்க வாயில உஃப்னு ஊதுறது, பிச்சைக்காரன் வந்தா இல்லை போ அப்படின்னு சொல்றது, விபூதி பூசுறது இல்லை, குங்குமம் வைக்கிறது இல்லை, வீட்டில் தூபங்கள் போடுறது இல்லை, மலர் கொண்டு இறைவனை அர்ச்சிப்பது இல்லை, நல்ல வார்த்தைகள் சொல்வதில்லை, கோயில் குளத்துக்கு போறதில்லை. இதெல்லாம் தினமும் நல்லா என்னங்க இப்படி தாங்க நாடே இருக்குது, அவன் தாங்க ஓஹோன்னு வாழ்கிறான். கேரளாவில் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க. அவங்க தான் துபாயில் இருக்கா, அரேபியாவில் இருக்கிறான். நாங்கள் சாமியாக கும்பிட்றோம், நாங்கள் நடுத்தரவில் நிற்கிறோமே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறோம், வேறு மாதிரியாக சொல்கிறீங்களே சாமி. கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன் தான் அன்றைக்கி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறானே. நீங்கள் கடவுள் கடவுள்னு கும்பிட்றோமே, நாங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறோமே. நான் இல்லைன்னு சொல்லலை, இது உண்மைதான். ஆனால் அந்த கால நிறம் நிர்ணயம்னு ஒன்று இருக்குது, கால நியதி தத்துவம்னு ஒன்று இருக்குது. நீ கடவுளை கும்பிட்டாலும் பிச்சை தான் எடுக்கணும், கடவுளை கும்பிடாம இருந்தாலும் பிச்சை தான் எடுக்கணும். கடவுளை கும்பிட்டாலும் நீ பணக்காரனாவ, கும்பிட வந்தாலும் பணக்காரனாவ. அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், எவரவர்க்கு உதவினர் எவரவர்க்கு உதவினர்.